ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் தியானித்து வருகிறோம். தேவனுடைய மகிமை நம்மள வெளிப்படும் போது என்னென்ன ஆசீர்வாதங்கள், என்னென்ன காரியங்கள் நடக்கும் என்பதை குறித்துதான் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் தியானிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இங்க நாம் வாசிக்கிறோம், இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். என்ன சம்பவம் இங்க எழுதப்பட்டிருக்கிறது? இயேசு தன்னுடைய ஊழிய பயணத்தை ஆரம்பித்ததான நாட்கள், பிதாவின் சித்தம் செய்ய தன்னை அர்ப்பணித்த நாட்கள். இப்போ இயேசுவும் அவருடைய சீஷர்களும் ஊரில் கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் உள்ள ஒரு கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். வேத வல்லுநர்கள் இதை சொல்கிறார்கள், சீமோன் பேதுருவினுடைய வீட்டில நடந்ததான ஒரு சம்பவம் என்று சொல்லி எதுவாயினோ அறியேன். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இதுதான் அவர் செய்ததான முதலாவது அற்புதம். இது திருமண வீட்டிலே நடந்தது, கல்யாண வீட்டிலே நடந்த ஒரு காரியம். அவரும் அவருடைய சீஷரும் அங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய தாயும் அங்கே இருக்கிறதை நான் பார்க்கிறேன். அப்படின்னா என்ன, ஏதோ நெருங்கின ஒரு உறவு என்னுடைய திருமணமாகத்தான் இது இருந்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. இப்போ என்ன அப்படின்னா, திராட்சரசம் இங்கே குறைவுபட தொடங்கிச்சு. ஆனா திராட்சரசம் குறைவுபட்ட உடனே அவருடைய தாய் இயேசுவினிடத்துல போய் அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்கிறாள். உடனே ஸ்திரியே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்ன உடனே இயேசுவின் தாய் வேலைக்காரர்களை நோக்கி சொல்லுகிறார்கள், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியில நடந்தது என்ன? தண்ணீர் அங்கே திராட்சரசமாய் மாற்றப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, பிதாவின் சித்தம் அறிந்து இயேசு அங்கே செயல்படுகிறார். அவருடைய வேலையை அறிந்து அங்கே செயல்படுகிறார். ஒருவேளை அந்த இடத்துல தாயினுடைய விருப்பத்தை அங்க உடனே நிறைவேற்றிருப்பாரேயானால் அம்மா சொல்லுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளையா மாத்திரம்தான் இருந்திருப்பார். பிதாவின் சித்தம் செய்கிறவராய் வெளிப்பட்டிருக்க முடியாது. பிரியமானவர்களே, அவர் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டதன் நோக்கமே பிதாவின் சித்தத்தை செய்து முடிக்கத்தான். அதை அறிந்ததான இயேசுவின் தாயும் கூட சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். முதலாவது நாம் தேவ சித்தம் அறிந்தவர்கள் செயல்பட வேண்டும். இரண்டாவது, அவர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய வேண்டும். நம்முடைய சுய முயற்சியினால் அல்ல, நம்முடைய சுய பலத்தினால் அல்ல, அவர் நமக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்ய நம்மை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. ஒருவேளை இயேசுவின் தாய் நினைச்சிருக்கலாம், ஏன் குமாரன் தான், நான் பெற்ற பிள்ளை தான், நான் சொன்னா கேட்பான், அவனுக்கு அந்த வல்லமை இருக்குன்னு சொல்லிட்டு வேகமாய் போய் அதை செய்திருக்கலாம். ஆனா அங்க ஒரு மனிதனுடைய மகிமையை கத்த தேடல, பிதாவின் மகிமையை கத்த தேடுனதுனால என் வேலை இன்னும் வரவில்லை என்று அங்கு காத்திருக்கிறார். நடந்தது என்ன? வெளியே வைக்கப்பட்டதான 6 கற்சாடிகளும் தண்ணீரால் நிரப்பப்படுகிறது. மொண்டு பந்தி விசாரிப்புக்காரர்களிடத்துல கொடுக்கும்படி சொல்லுகிறார். ஆனா அந்த ரசம் மிகுந்த மதுரமுள்ளதாய் இருந்தது என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இது எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததை அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து, கல்யாண வீட்டுக்காரனை அழைச்சு, இதுவரைக்கும் நல்ல திராட்சரசத்தை நீ பத்திரமா வச்சிருந்தீரான்னு கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ மகிமை நம்மள வெளிப்படுமையானால் அந்த ருசி மிகுந்ததான ஒரு வாழ்க்கையாய் நம்முடைய வாழ்க்கை மாறும். பிரியமானவர்களே, அப்படி ருசி மிகுந்ததாய் மாற வேண்டுமையானால் நாம செய்ய வேண்டிய காரியம் பிதாவின் வேலைக்காய் காத்திருக்கணும், அவருடைய சித்தத்துக்காய் காத்திருக்கணும். நாம அவசரப்பட்டு செயல்படுகிறதுனால ஒண்ணும் நடக்காது. தேவனுடைய வேலை வரணும். அவர் குறித்த அந்த நேரத்துலதான் தேவனுடைய மகிமை வெளிப்படும். பிரியமானவர்களே, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. தேவனுடைய வேலை வந்தது. தண்ணீரை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்துல கொடுக்க சொன்னார். தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது, மதுரமுள்ளதாய் இருந்தது, அநேகர் ஆச்சரியப்படத்தக்கதாய் இருந்தது. இன்றைக்கும் ஒருவேளை எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? பயன்படாத நிலைமையில இருக்கீங்களா? உங்க வாழ்க்கை ருசிகரமற்றதா இருக்கிறதா? எதுவானாலும் உங்க வாழ்க்கையை மதுரமுள்ளதாய் மாற்ற அவரால் முடியும். கசந்து போன மாறாவை போல உங்க வாழ்க்கை காணப்படுகிறதா? ஊழிய பாதை காணப்படுகிறதா? எதுவாய் இருந்தாலும் மதுரமுள்ளதாய், அநேகருக்கு ஆசீர்வாதமானதாய், நறுமணம் உள்ளதாய், அநேகர் தேவனிடத்துல விசுவாசம் வைக்கத்தக்கதாய் உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். பிரியமானவர்களே, ரெண்டே ரெண்டு காரியம் தான். கர்த்தருடைய வேலைக்காய் காத்திருப்போம், அவர் சொன்னபடி செய்வோம். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையை மகிமையுள்ளதாய் மாற்றுவார். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்திலே விசுவாசம் வைத்தார்கள். அநேக தேவன் மேல விசுவாசம் வைக்க நாம் காரணர்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங்க வேலைக்கு காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. உங்க சித்தம் செய்ய எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எங்க சுய முயற்சி அல்ல, எங்களுடைய அவசர நிலை அல்ல, உங்க வேலைக்காய் காத்திருக்க கிருபை தாங்க. நீங்க என்ன சொல்லுகிறீங்களோ அதன்படி செய்ய எங்களுக்கு கிருபை தாங்க. அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க ஆசீர்வதிங்க. எங்க வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமானதாய் மாற்றப்படட்டும். அநேகர் உம்பக்கமாய் திருப்பப்பட ஆசீர்வாதமாய் இருக்க எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதா, ஆமென். ஆமென்.